அடுத்ததாக அழை நாம் அழைக்க இருப்பது கவிஞர் சுகிர்தராணி அவர்களை கவிதை வாசிக்க அழைக்கிறோம் உங்களுடைய கரவொலிகளுடன்.
வீடு திரும்புதல். பித்தேறி திரிந்து கொண்டிருக்கிறோம். பேச்சும் எழுத்தும் ஆயுதங்கள் என. ஊதும் திசையில் உருளும் என்றும் கைப்பிடிக்குள் அடங்கிவிடும் உலகம் இதுவென்றும் நம்புகிறோம். களிமண்ணில் பொதித்த மின்மினி பூச்சியாய் கிராமங்கள் இனி மின்னும். பள்ளங்கள் நிரப்பப்பட்ட சமூகம் சாத்தியம் என பலவாறாய் உரத்து பேசுகையில் மக்கள் கூடுகிறார்கள். தேநீர் கடையொன்று முளைக்கிறது. மறுநாள் சமைத்தலின் அரிசியில் கல் பொறுக்குகிறார்கள். குழந்தைகள் உறங்கி போய்விட்டன. ஆண்கள் படுத்துக்கொண்டே உரை கேட்கிறார்கள். மரக்கிளைகளில் அமர்ந்திருப்பவர்களுக்கு காக்கைகள் காண கிடைக்கவில்லை. விடிந்ததும் உயர்ந்து நிற்கும் நெற்குதிர்களையும் கழுவி விடப்பட்ட காற்றையும் தத்தம் வீடுகளுக்கு கொண்டு சேர்ப்பது பற்றிய கவலை மக்களை வாட்டுகிறது. முடி திருத்தும் நிலையம் ஒன்று இந்த நேரத்திலும் திறந்திருக்கிறது. சிதையில் எரியும் பிணத்தின் விரைப்பென எல்லோரும் கைத்தட்டுகிறார்கள். மேடையை விட்டு நாம் இருவரும் கீழ் இறங்குகிறோம். வரிசை தப்பி மக்கள் கலைகிறார்கள். நீ ஊருக்குள் போகிறாய், நான் சேரிக்கு செல்கிறேன். ஊர் துறப்பு. கண்ணுக்கு தெரியாத சொர்க்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நீங்கள் எப்போதாவது நினைத்ததுண்டா? நடக்கும் தூரத்தில்தான் நாங்கள் வாழுமிடம் இருக்கிறது என்பதை. தூரத்தில் ஒற்றையாய் நிற்கும் அரச மரத்தை கடக்கும் போதெல்லாம் அதன் அடர்த்தியான நிழலில் நாங்கள் ஆடி பாடிக் கொண்டிருப்பதை, கூடி கழிப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். நேர்த்தியான ஓவியத்தை போல அமர்ந்திருக்கும் எங்கள் வீடுகள் ஒரு மழைக்கால கலிங்கலாய் மகிழ்ச்சியால் அன்பால் நிரம்பி தழும்புகின்றன.
வீட்டை சுற்றிலும் பூச்செடிகள் வளர்க்கிறோம். பின்புறம் உயர்ந்து நிற்கும் மரங்கள் பசுமையை தெளிக்கின்றன. உழைக்கிறோம், படிக்கிறோம். எங்கள் முகங்கள் கூரை துளையிலிருந்து ஒழுகும் வெளிச்சத்தை போல பிரகாசிக்கின்றன. நாங்கள் சேர்ந்து நாங்கள் சேர்ந்து வாழ்பவர்கள். விரும்பினால் நீங்களும் இங்கு வாருங்களேன், உங்கள் ஊர் துறந்து. எழுத்திலிருந்து வந்தவள். அன்று வெயிலும் காயவில்லை, மழையும் இல்லை. துக்கத்தை திரட்டி சாணி உருண்டையென சுவரில் எரிந்து கொண்டிருக்கும் பெண்ணின் மனம் என வானம் வெளிறிக் கொண்டிருந்தது. என் அண்ணன் என்னிடம் கேட்டான், மழைக்கு பின் மழை என்னவாகும்? மழைக்கு பின் மழை மழையாகும், நீராகும், உயிராகும். மலருக்கு பின் மலர் என்னவாகும்? அவன் கேட்கிறான். சில சமயங்களில் மனிதர்களுக்கு கிறுக்கு பிடித்து விடுகிறது. நான் சகோதரனின் முகத்தை ஏறிட்டேன். அவன் நீண்ட நேரம் சிறுநீரை அடக்கி வைத்திரு வைத்திருக்கும் அவஸ்தையில் இருந்தான். மலருக்கு பின் மலர் காயாகும், கனியாகும், விதையாகும். எந்த விதைக்குத்தான் விருப்பம் இருக்காது விருட்சமாக? சடார் என்று அந்த கேள்வி வந்து விழுந்தது அவனிடம் இருந்து. உனக்கு பிறகு நீ என்ன ஆவாய்? தும்பை பூவென வாய் விட்டு சிரிக்கிறேன் நான். எனக்கு பிறகெல்லாம் இல்லை, முன்னரே எழுத்திலிருந்துதான் நான் வந்திருக்கிறேன் என் செல்ல சகோதரனே. நிலத்தோடு பிறந்தவர்கள். எங்கள் மூதாதையர் பிறந்த போது அந்த மலையிலிருந்துதான் குளிர்காற்று வீசியது. அங்கிருந்து உருண்டு வரும் நதியில்தான் நீராடினார்கள். தானியங்களின் வாசனை வீசும் பாடல்களை மூன்று வேளை உணவு உண்பதைப் போல பாடினார்கள். உடலின் காயத்தை உமிழ் நீரால் மருந்திட்டுக் கொள்ளும் விலங்கு போல தங்கள் ஆடைகளை நெய்து கொண்டார்கள். மஞ்சள் கிழங்கு பயிரிடப்பட்ட வயல்கள் தோறும் மகிழ்வின் மலர்கள் பூத்த போது எங்கள் தாய்மார்கள் பிறந்தார்கள்.
அப்பொழுதும் குளிர்காற்று வீசியது. அதே நதியில்தான் நீராடினார்கள். கோதுமைகளின் துவர்ப்பு சுவையையும் நெற்பயிர்களின் பசுமை நிறத்தையும் அவர்கள் பாடலாக்கினார்கள். வானம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. வானம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இதோ நாங்களும் பிறக்கிறோம். அதே காற்று வீசுகிறது. அதே நதியில் நீராடுகிறோம். எங்கள் பாடல் மரங்களூடே எழும்புகிறது. இந்த நிலம்தான் எங்களை பிறக்க வைத்திருக்கிறது. மண்ணில் புதைக்கப்பட்ட எங்கள் நஞ்சு கொடிகளே சாட்சி. எங்களிடம் ஆவணங்கள் இல்லை. எங்களிடம் ஆவணங்கள் எவையும் இல்லை. ஏனெனில் எங்கள் மூதாதையர் ஒருபோதும் தெருக்களில் புணர்ந்ததில்லை. என் உணவு என் தேர்வு. மாட்டுக்கறியே என் வாழ்க்கை. மாட்டுக்கறியே என் கொண்டாட்டம். மாட்டுக்கறியே என் திருவிழா. மாட்டுக்கறியே என் வாழ்வு. மாட்டுக்கறியே என் உணவு. நான் பிறந்து கண் விழித்த போது உலர்ந்த உப்புக்கண்டத்தின் பெரு வாசனையே எனக்கு முதல் சுவாசம். கை கால்களை உதைத்து உதைத்து நான் வீறிட்டு அழுதபோது என் குடிசை வீட்டு தாழ்வாரத்தில் செருகி இருந்த எலும்பு துண்டுகளே எனக்கு கிளுகிளுப்பை. பசிக்காக உதடுகளை சப்பு கொட்டிய பொழுது இரவடுப்பில் வேக வைக்கப்பட்ட மாட்டிறைச்சி சாரே எனக்கு தாய்ப்பால். கரியின் மீது கவிழ்ந்திருக்கும் மஞ்சள் நிற கொழுப்பு துண்டுகளை உச்சி வெயிலில் உலர்த்தி எடுத்து பனியென உருகும் ஊன் நெய்யில் சுட்டு எடுப்பதே என் பலகாரம். மாட்டுக்கறி துண்டுகளை நீல வாக்கில் அறிந்தெடுத்து வீட்டின் முற்றத்தில் கொத்தாக வெட்டப்பட்ட முள் செடியின் நெருங்கிய கிளைகளில் பரப்பி வைத்து உலர்த்துகையில் கருப்பு துணியேந்தி காகம் விரட்டுவதே எனக்கு பொழுதுபோக்கு. களிமண்ணால் தேய்த்து குளித்து ஆடை அணிந்து வெளி செல்கையில் என் மீது வீசும் புலால் நாற்றமே எனக்கு நறுமண தைலம். வார்களால் இழுத்து கட்டப்பட்டு இடுப்பு இறக்கத்தில் தொங்கும் மாட்டுத்தோலின் பறையொலியே எனக்கு ஆதி தாளம். சடங்குகளுக்கும் சாவுகளுக்கும் ஆணும் பெண்ணுமாய் அடவு கட்டி ஆடும் குத்தாட்டமே எனக்கு நாட்டியம்.
நல்ல மாட்டை அறுத்து பசிய தென்னங்கீற்றின் மேல் பத்தும் இருபதுமாய் பங்கு போட்டு சாணம் மெழுகிய மூங்கில் கூடையில் செஞ்சிவப்பு மாட்டுக்கறியை அள்ளிச் செல்லும் வாரத்தின் வெள்ளி சனி நாட்களே எனக்கு திருவிழா. இதுவே என் வாழ்க்கை, இதுவே என் கொண்டாட்டம், இதுவே என் திருவிழா, இதுவே என் வாழ்வு, இதுவே என் உணவு. எனக்கான உணவை நான் தான் விழுங்க வேண்டும். எனக்கான எச்சிலை நான் தான் உமிழ வேண்டும். வேண்டுமானால் உன் மலத்தை நீ தீர்மானித்துக்கொள், என் உணவை நான் தீர்மானித்துக் கொள்கிறேன். நன்றி.